வணக்கம். இந்த வீடியோவில் ரன்வேல நடக்கவிருந்த விமான விபத்து எப்படி தவிர்க்கப்பட்டது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னா மெக்சிகோ நாட்டில் Mexico international airport, Mexico city international ஏர்போர்ட்டில் நடந்திருக்கு. இந்த ஏர்போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரன்வே இருக்குது, five right and five left. So five ரைட்டில் டிஸ்பிளேஸ் த்ரெஷோல்டு இருக்குது. டிஸ்பிளேஸ் த்ரெஷோல்டு அப்படின்றது என்ன அப்படின்னா இந்த பிக்சரில் பாருங்கள். டிஸ்பிளேஸ் த்ரெஷோல்ட்னா ஒரு ரன்வேல ஒரு பகுதியை பிரித்து அதை டேக் ஆஃப் பண்ணுறதுக்காக மட்டும் அசைன் பண்ணியிருக்கிறது தான் டிஸ்பிளேஸ் த்ரெஷோல்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலர் ஆரோஸ் இருக்கா, இந்த ஒயிட் கலர் ஆரோஸில் போட்டிருக்க இடம் தான் டிஸ்பிளேஸ் த்ரெஷோல்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சாலிட் லைன் ஹரிசான்டலாக போட்டிருக்காங்க, நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு மேலே இருக்கிறது தான் லேண்டிங் ஜோன். ஸோ அதுக்கு மேலே தான் நீங்கள் எல்லா ஏரோப்ளேனுமே லேண்ட் ஆகணும். அதுக்கு முன்னாடி டிஸ்பிளேஸ் த்ரெஷோல்டில் எந்த ஏரோப்ளேனுமே லேண்ட் ஆகக்கூடாது. ஸோ இந்த Delta Airlines five nine zero இந்த ரன்வேல ஃபைவ் ரைட்டில் என்ட்ரு ஆகி டிஸ்பிளேஸ் த்ரெஷோல்டில் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த டெல்டா ஏர்லைன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் நைன் ஜீரோ இரநூறு பயணிகளோட ப்ளஸ் க்ரூ மெம்பர்ஸோட சேர்த்து இரநூத்தி இருபது பேர் அட்லாண்டா ஏர்போர்ட்டுக்கு மெக்சிகோ சிட்டி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து பயணிக்க இருந்தாங்க. இந்த டெல்டா ஏர்லைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா போயிங் செவன் த்ரீ செவன் ரக விமானம். ஸோ இது வந்து டேக் ஆஃப் கிளியரன்ஸ் கிடச்சிருச்சு. அங்கே டேக் ஆஃப் பண்ணுறதுக்காக ரோல் ஓவர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. So take off roll over அப்படின்னா என்ன, ரன்வேல ஏர்க்ராஃப்ட் மூவ் ஆகும் டேக் ஆஃப் பண்ணுறதுக்காக, அதான் ரோல் ஓவர் ஸ்டார்டட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அது ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி நாட்ஸ், அதாவது கிலோமீட்டரில் நம்ம இதை கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு eighty to eighty five kilometres per ஹவர்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த கிலோமீட்டர் ஸ்பீடில் அது மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்போது அதுக்கு தலைக்கு மேலே Air Mexico Connect nineteen thirty one அந்த விமானம் அது தலைக்கு மேலே போயிட்டு அதே ரன்வேல அதுக்கு முன்னாடி போய் லேண்ட் ஆயிருக்கு. ஸோ அதை பார்த்த டெல்டா ஏர்லைன்ஸ் பைலட் உடனே சடனாக பிரேக் அப்ளை பண்ணியிருக்காரு. பட் இந்த வீடியோவில் பாருங்கள், இது என்ன எப்படி நடந்திருக்கு அப்படின்றது இன்னும் உங்களுக்கு கிளியராக தெரியும்.
All right, clear takeoff five right, and uh, one two point two five left.
Five nine zero, we are holding on the runway.
Wow. Increíble.
வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ எப்படின்னு அதோட தலைக்கு மேலே வந்து லேண்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ லேண்ட் ஆக தலைக்கு மேலே போகும்போது அந்த ரெண்டு விமானத்துக்கான இடைப்பட்ட இடைவெளி பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறு அடி தான். ஸோ இரநூறு அடின்றது ரொம்ப ரொம்ப கம்மியான இடைவெளி, என்ன வேணால் நடந்திருக்கலாம். ஸோ அது அது லேண்ட் ஆனதுக்கப்புறம் அந்த டெல்டா ஏர்லைன் பைலட் உடனே இமீடியட்டாக பிரேக் அப்ளை பண்ணதால் சக்ஸஸ்ஃபுல்லாக அவர் எந்த ஒரு இஷ்யூ இல்லாமல் அந்த ஏரோப்ளேனை அந்த ரன்வேலேயே ஸ்டாப் பண்ணிட்டார். ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியே வந்து டாக்ஸி வெளியே ஒன் ஹவர் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கேட்டுக்கு போயிட்டு கேட்டில் வந்து அவங்க ஏர் ஏரோப்ளேன்லாம் ஃபுல்லாக இன்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. இன்ஸ்பெக்ட் எதுக்காக பண்ணுறாங்கன்னா, இமீடியட் பிரேக் ச சடன் பிரேக் அடித்ததால் அவங்க வந்து ஆயில் லீக்கேஜை இன்ஸ்பெக்ட் பண்ணணும், plus tyre plus brake shoe conditions இதெல்லாத்தையும் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்றது தெரிய வந்ததுக்கப்புறம் தான் மறுபடியும் ஏரோப்ளேனை வந்து பறக்க வைப்பாங்க. ஸோ அதை இன்ஸ்பெக்ட் பண்ணி முடிச்சுட்டு மூணு மணி நேரம் கழித்து தான் அந்த ஏரோப்ளேன் அந்த ஏர்போர்ட்லேருந்து கிளம்பி, மெக்சிகோ சிட்டி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து கிளம்பி அட்லாண்டா ஏர்போர்ட்டுக்கு போயிருக்கு. ஸோ இந்த இஷ்யூவை வந்து மெக்சிகன் ஃபெடரல் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. டெல்டா ஏர்லைன்ஸ் அவங்களுக்கு ஃபுல்லாக கோஆப்ரேட் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏர் மெக்சிகோவும் ஃபுல்லாக கோஆப்ரேட் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டெல்டா ஏர்லைன்ஸ் வந்து அந்த அதனுடைய பைலட்டுகளுக்கு ரொம்ப பெரிய பாராட்டை தெரிவிச்சிருக்காங்க. சிறப்பாக செயல்பட்டு அந்த ஏரோப்ளேனை கரெக்டான நேரத்தில் நிறுத்தி விமான விபத்தை தவிர்த்ததால் வந்து அவங்களுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. அது அவங்க சிறப்பாக செயல்படலை அப்படின்னா இந்த விமான விபத்து நடந்ததுன்னா இது ஒரு பெரிய பெரு விபத்தாக இருக்கும். ஏன்னா நேருக்கு நேராக விமானம் ரெண்டும் மோதிருக்கும், அதுவும் தரையில். அது ரொம்ப பெரிய விபத்தாக நடந்திருக்கும். நல்ல வேளை இந்த விபத்து தவிர தவிர்க்கப்பட்டிருக்கு. பட் இந்த இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இது ஏன் நடந்திருக்கு, இது இது வந்து என்ன என்ன பிரச்சனை அப்படின்றது தெரிய வரும். அந்த பிரச்சனை தெரிய வந்ததுக்கப்புறம் நான் அதை பற்றி இன்னும் இன்ஃபர்மேஷன் நிறைய வந்ததுன்னா இன்னொரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் வியூஸை கமெண்ட்ஸில் போடுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.